12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பமேளா நடக்கும்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
கங்கா, யமுனா, சரஸ்வதி இந்த 3 நதிகளும் ஒன்று கூடக்கூடிய இடம் தான் அது. மகா கும்பமேளான்னு ஒரு வார்த்தையை நம்ம காதுல கேள்விப்பட்டால் அது வந்து நமக்கு பலனை கொடுக்கும். அந்த கும்பமேளா நடக்கக்கூடிய அந்த நதி இருக்கு பாருங்க, தீர்த்தஸ்தான இடம் நதி, அதை கண்ணால பார்த்தாலுமே எல்லா புண்ணியங்களும் கிடைச்சிரும். கிட்டத்தட்ட 40 கிலோமீட்டருக்கு வந்து டென்ட் போட்டிருக்காங்க. செக்டார்னு சொல்லுவாங்க அங்கெல்லாம். 40 கிலோமீட்டருக்கு டென்ட் போட்டு தங்கியிருக்கிறாங்க. ஒரு 2 லட்சம் டென்ட்டுக்கு சுமாராக. ஒரு முறை நம்ம வந்து அந்த கும்பமேளாவில் குளிச்சுட்டோம் அப்படின்னா சப்த ஜென்மா, 7 ஜென்மாக்களுக்கு நமக்கு வந்து பாவங்கள் போயிடும். கும்பமேளால கலந்துக்கிறவங்களுக்கு பிராப்தம் இருந்தால் தான் கலந்துக்க முடியும், எல்லாராலையும் கலந்துக்க முடியாது. ஆன்மீக முக்கியத்துவம்னா இது வந்து நம்மளுடைய இந்துக்களுடைய ஒரு பெரிய நம்பிக்கை. எங்கேயுமே இவ்வளோ கூட்டம் கிடையாது. ஆனால் வெறும் இந்தியா மட்டும் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆன்மீக நம்பிக்கையான விழா இது மட்டும்தான். இதுதான் நமக்கு பெருமை. நீங்கள் குளிக்கிறீங்கன்னா முதல் நாள் நீங்கள் யாரும் குளிச்சுக்காதீங்க. குளிச்ச அன்னைக்கு மறுநாளும் குளிக்காதீங்க. அதுக்கு அடுத்த நாள்லேருந்து குளிச்சிங்க. ஏன் அப்படின்னா அந்த குளியலுக்கு ஒரு விசேஷம் இருக்கணும் இல்லையா? தீர்த்தம், சூரிய அனுகிரகம் பெற்ற பகலில் எடுத்த தீர்த்தம், அப்புறம் சந்திர அனுகிரகம் பெற்றது நைட்டில் எடுத்த தீர்த்தம், அப்புறம் அந்த மண், அப்புறம் இங்கே கிடைச்ச அந்த விபூதிகள், அந்த சாம்பல் எல்லாத்தையும் ஒன்றா கலக்கி அதை ஒரு பிரசாதமாக வச்சுருக்கேன். நம்ம கோயிலுக்கு வர்ற எல்லாருக்கும் இலவசமாக கொடுத்துட்ருக்குறேன். அதை வாங்கின்னு போயிட்டு தண்ணியில் கலந்து குளித்தால் அவங்க கும்பமேளாவில் குளித்ததுக்கான அனுகூலம் கிடைச்சிரும்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Thaipusam நன்னாளில் முருகன் பக்தி பாடல்கள், கதைகள், மந்திரங்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்க உடனே ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்து முருகன் அருளை பெறுங்கள்.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னிருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடியதான் மகா மகா கும்பமேளான்னு சொல்லுவாங்க இதை. அந்த கும்பமேளாவில் நான் கலந்துக்கிட்டதில் நான் ரொம்ப ஒரு பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். ஏன் அப்படின்னா 144 வருஷம்ன்றது சாதாரண விஷயம் இல்லை. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பமேளா நடக்கும். எங்கே? பிரயாக்ராஜில். இப்போ எங்கே நடந்துட்டுருக்குன்னா பிரயாக்ராஜ், அதாவது காசியிலிருந்து ஒரு 150 கிலோமீட்ரு தள்ளி திரிவேணி சங்கமம், பிரயாக்ராஜின்ற ஒரு மாவட்டத்தில் திரிவேணி சங்கமத்தில் தான் இப்போ கும்பமேளா நடந்துக்கிட்டு இருக்கு.
கங்கா, யமுனா, சரஸ்வதி இந்த 3 நதிகளும் ஒன்று கூடக்கூடிய இடம் தான் அது. எப்படின்னா கங்காவும் யமுனாவும் ஒன்று சேரும், சரஸ்வதி நதிங்கிறது பூமியிலிருந்து வெளியில் வரும் அப்படிங்கிற ஒரு தாற்பயம். 3 நதிகள் ஒன்று கூடக்கூடிய இடத்துல இந்த மகா கும்பமேளா நடந்துட்டு இருக்கு. எப்போன்னா இப்போ நமக்கு மகர சங்கராந்தி, அதாவது பொங்கல்ல ஆரம்பிச்சது, முடியறது எப்போன்னா மகா சிவராத்திரி அந்த நேரத்தில் இது முடியும். கிட்டத்தட்ட 40-45 நாட்கள் இந்த நிகழ்ச்சி நடக்கும். அதை பற்றின தாற்பயம் அப்படின்னா எவ்வளோ வேணாலும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா அது கொஞ்சம்லாம் கிடையாது. ஒரு விஷயம் சொல்கிறேன், இந்த மகா கும்பமேளாவுடைய தாற்பயங்களில் அதோடைய அதிசயங்கள்னு சொல்லுவோம் இல்லையா, இப்படி இல்லாமா அப்படின்னு நம்ம யோசிக்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள் எது அப்படின்னா, கும்பமேளா, அதாவது மகா கும்பமேளான்னு நம்ம காதில் கேள்விப்படுறோம் இல்லையா, இந்த கேள்விப்பட்டாலுமே நமக்கு வந்து பலன் கிடைக்கும்ன்றாங்க. மகா கும்பமேளான்னு ஒரு வார்த்தையை நம்ம காதில் கேள்விப்பட்டால் அது வந்து நமக்கு பலனை கொடுக்கும். அடுத்தது அங்கே நம்ம போகணும்னு நினைக்கிறோம் இல்லையா, அப்படி போகணும்னு நினைச்சாலும் மேற்கொண்டு பலனை கொடுக்கும். அதை தாண்டி நம்ம எங்கேயோ இப்போ இங்கே இப்போ நம்ம ட்ரெயின்லேயோ பஸ்லேயோ இல்லை ஃப்ளைட்லேயோ நம்ம போய் வந்து பிரயாக்ராஜில் இறங்குறோம். இறங்கினால் அந்த மண்ணில் காலை வச்சதுமே சேஸ்திர பலன். அப்படி காலை வச்சா இன்னும் கூடுதல் பலன். அதுக்கு அடுத்ததாக அந்த கும்பமேளா நடக்கக்கூடிய அந்த நதி இருக்கு பாருங்க, தீர்த்தஸ்தான இடம் நதி, அதை கண்ணால் பார்த்தாலுமே எல்லா புண்ணியங்களும் கிடைச்சிரும்ன்றாங்க. கண்ணால் பார்க்கறது. அதுக்கப்புறம் அதில் தீர்த்தஸ்தானம் பண்ணுறது, அப்படி பண்ணும்போது இன்னும் நிறைய பலன்கள் கிடைக்கும். இப்படி அதை காதில் வாங்கினாலுமோ, அதை சிந்திச்சாலோ, அல்லது அந்த இடத்துக்கு போனாலோ, அதை பார்த்தாலோ, அதில் தீர்த்தஸ்தானம் பண்ணாலோ மிக அற்புதமான பலன்கள்னு சொல்கிறாங்க. இதுதான் கும்பமேளாவுடைய பெரிய அற்புதங்கள். அதை விட இன்னொரு ஒரு விஷயமும் இருக்குது. சாதுக்கள், நாகா சாதுக்கள், அப்புறம் அகோரிகள், அப்புறம் நிறைய இருக்காங்க பீடாதிபதிகள், இவங்கெல்லாம் வந்து அங்கே தங்கியிருப்பாங்க. கிட்டத்தட்ட 40 கிலோமீட்டருக்கு வந்து டென்ட்டு போட்டிருக்காங்க. செக்டார்னு சொல்லுவாங்க அங்கெல்லாம். 40 கிலோமீட்டருக்கு டென்ட்டு போட்டு தங்கியிருக்கிறாங்க. ஒரு 2 லட்சம் டென்ட்டுக்கு சுமாராக. அப்போ யோசிச்சு பார்க்கணும், அப்போ எவ்வளவு ஆட்கள் வந்து அங்கே தங்கி இந்த கும்பமேளாவை வந்து பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் இருக்கிறாங்கங்கிறது நமக்கு தெரியும். இதில் வெறும் சாதுக்கள், அப்புறம் அகோரிகளோ அல்லது இன்னும் நிறைய இருக்காங்க, அவங்கள் மட்டும் இல்லை, ஆன்மீகவாதிகளோ அவங்க மட்டும் இல்லை, பொதுமக்களுடைய தரிசனமும் ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. சுமாராக இந்த கும்பமேளா இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற இந்த கும்பமேளாவுக்கு 40 கோடி பேர் கலந்துக்குவாங்கன்னு ஒரு கணிப்பு. 40 கோடி, அதாவது இந்திய ஜனத்தொகையில் 3ல் 1 பங்கு.
உலக நாடுகள்லேயே, உலக நாடு இருக்குல்லையா, அந்த உலக நாடுகள்லேயே அதிகமாக கூட்டம் சேர்றது எது அப்படின்னா, இது மட்டும். ஒரு நாட்டுக்குள்ள ஒரு திருவிழாக்காக சேரக்கூடிய ஒரே ஒரு ஃபங்க்ஷன் உலக நாடுகளுக்கே இதுதானா. இது ஒன்று தான் உலக நாட்டில் கணக்கெடுப்பாங்க இல்லையா, ஒரு ஃபங்க்ஷனுக்கு எவ்வளோ பேர் கூடுவாங்கன்ட்டு, அதில் இது மட்டுமே அப்படின்னு குறிப்பிடல இருக்குது. இப்படி பல விஷயங்கள் இருக்குது. அடுத்ததாக கூட நம்ம சில விஷயங்கள் யோசிக்கலாம். நம்ம அங்கே உள்ள சில விஷயங்கள் நம்ம யோசிக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, கும்பமேளாக்கு கும்பமேளாக்கு தான் குளிக்கிறவங்களாம் இருக்காங்க. இந்த கும்பமேளாவில் குளித்தாங்க அப்படின்னா அதோட அடுத்த கும்பமேளாவில் குளிப்பாங்க, அதோட அடுத்த கும்பமேளாவில் இப்படி குளித்து வாழற சாதுக்களும் நிறைய இருக்காங்க. சில பேர் இருக்காங்க 3 வருஷத்துக்கு ஒவ்வொரு கும்பமேளா ஒரு ஒரு இடத்துல நடக்கும். முதல்ல இப்போ நடந்துருக்குது பிரயாக்ராஜில் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு அடுத்ததாக நடக்கும் ஒரு ஒரு இடம் இருக்கு இல்லையா, ரிஷிகேஷில் நடக்கும். அது ஹரித்வார், ரிஷிகேஷ் ஹரித்வார் ஒன்று தான், அங்கே நடக்கும். அப்புறம் நாசிக்கில் நடக்கும், அப்புறம் உஜ்ஜயினியில் நடக்கும். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் நமக்கு இந்தியாவில் கும்பமேளா நடக்கும். அது 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி, 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டின்னும் போது 3 வருஷம் 3 வருஷமாக பிரிஞ்சு போகும். இதான் 4 3 12 இப்படி தான் நடக்கும். இப்படி கும்பமேளா கும்பமேளா குளிக்கிறவங்க இருக்காங்க. 3 மாதம் குளிக்காமல் இருந்து வந்து கும்பமேளாவில் ஸ்நானம் பண்ணுறவங்களும் இருக்காங்க. 1 மாதம் இருப்பாங்க. சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா 48 நாள் குளிக்காமல் இருந்து கும்பமேளாவில் குளிப்பாங்க. ஏன்னா குளிக்கிறதோட குளிக்கிறதா இருக்கக்கூடாது, அந்த குளியல் தனியாக இருக்கணும், தீர்த்தஸ்தானம் தனியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி குளிக்கிறவங்களும் இருக்காங்க. இப்படி கும்பமேளாவை பற்றி இன்னும் அற்புதங்கள் அதிசயங்கள் இருக்குது. ஒரு முறை நம்ம வந்து அந்த கும்பமேளாவில் குளிச்சுட்டோம் அப்படின்னா சப்த ஜென்மா 7 ஜென்மாக்களுக்கு நமக்கு வந்து பாவங்கள் போயிடும் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. 7 ஜென்மா பாவங்கள் கரையிறது இதுதான். இந்த மகா கும்பமேளா 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கிறது. 12 12 வருஷத்துக்கு ஒரு வாரம் நடக்கும். அதெல்லாம் சேர்த்து வச்சு 144 ஒன்று நடக்கும். அதுதான் இது அப்படின்றாங்க. இது மாதிரி அடுக்கிக்கிட்டே போகலாம் நம்ம கும்பமேளாவை பற்றி. பால் கடையால் கடைஞ்சி அதில் அமிர்தம் எடுக்கிறதாக தேவர்கள் அசுரர்கள்லாம் ஈடுபட்டு அது ஒரு பெரிய கதை. அப்படி எடுத்து அதை ஒரு பாத்திரத்தில் கொண்டு பண்ணும்போது அதுலேருந்து ஒரு 4 சொட்டு அந்த அமிர்தம் பூலோகத்தில் விழுந்ததாக வரலாறு. அப்படி பூலோகத்தில் விழுந்த இடம் தான் பிரயாக்ராஜில், அதாவது திரிவேணி சங்கமத்தில் ஒன்றும் ஒரு சொட்டும், இன்னொரு சொட்டு அங்கே நாசிக்கில், அப்புறம் உஜ்ஜயினியில், அப்புறம் ஹரித்வாரில், இப்படி 4 இடங்களில் விழுந்ததாக சொல்லப்படுறது. அப்படி 4 இடங்களில் விழுந்த அமிர்தம் விழுந்த இடம்தான் இந்த நதிகள். அதனால தான் இந்த 4 இடங்களுக்கு ரொம்ப புண்ணிய நதிகளாக கருதப்பட்டு ஒவ்வொரு 12 வருஷங்களுக்கு ஒரு மாமாங்கம்னு சொல்லுவாங்க. அதை ஒரு மாமாங்கம்னு சொல்லப்படுறது. அப்படி ஒவ்வொரு மாமாங்கத்துக்கும் ஒரு ஒரு நதிக்கும் இந்த கும்பமேளா நிகழ்ச்சி நடக்குது. அதில் சாதுக்கள் தான் நிறைய பங்கெடுப்பு. நாகா சாதுக்கள்னு சொல்லுவாங்க. அப்புறம் அகோரிகள், அப்புறம் பீடாதிபதிகள், இது சொல்லிட்டு ஆன்மீக தொடர்புடைய எல்லாருடைய பங்களிப்பும் அதில் இருக்கும். அதான் 40 கோடி பேருன்னா யோசிச்சு பார்க்கணும், அப்போ எவ்வளோ பேர் வருவாங்கன்னு. இதுதான் வந்து இது ஆதி காலத்திலேருந்தே, இது ஒன்றும் சமீப காலத்தில் இது வந்த ஒரு கதை கிடையாது. ஆதி காலத்துலேருந்தே கும்பமேளான்ற நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு. சமீபமாக ஒரு 20 வருஷமாக கொஞ்சம் அதிகமாக வெளியில் தெரியுது. 20-30 வருஷமாக நிறைய வெளியில் தெரியுது. தமிழகத்தில் கூட எப்படின்னா கும்பகோணத்தில் நடக்கும் இதே மாதிரி கும்பமேளா குளம்னு ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்தில் வருஷம் 12 வருஷத்துக்கு ஒரு முறை அங்கேயும் நடக்கும். இது வந்து குளத்தில் நடக்கும். அங்கே வடநாடுகள்லாம் எப்படின்னா இந்த ஆற்றுல தான், நதியில் தான் நடத்துவாங்க. கும்பமேளா ஒரு இடத்துல நடக்குது அப்படின்னா, அது நான் சொன்ன பாருங்க, நம்ம அதை காதில் கேள்விப்பட்டாலோ அல்லது அதை பார்த்தாலோ நமக்கு பெரும் புண்ணியம்னு. அப்படி நமக்கு புண்ணியங்கள் வேணும். இன்னொன்று, நம்மளால் போக முடியல, போகிறவங்க போகலாம், நல்ல ஏற்பாடுகள் செய்திருக்காங்க. போக முடியல, பண வசதிகள் இல்லை, இல்லை உடல் நமக்கு ஒத்துழைக்கல, அவ்வளோ தூரம் போகலை அப்படின்னா அவங்க செய்யறதுக்கும் கும்பமேளாவுடைய பலன் நமக்கு வேணும்னா அதுக்கும் வழி இருக்குது. எப்படின்னா, வெயிலில் காய வச்ச தண்ணீர், நம்ம தண்ணி இருக்கு இல்லையா, அதை வெயிலில் காய வைக்கணும். அதாவது அதாவது ஞாயிறு கதிர், சூரியனுடைய ஒளி அந்த தண்ணியில் பட்டு அந்த தண்ணி கொஞ்சம் சூடாக இருக்கணும். அந்த சூடான தண்ணியை, சூடுனா கொதிக்கிற தண்ணி இல்லை, நமக்கு சூரியனோட ஒளி பட்டால் லைட்டாக தானே சூடாக இருக்கும். அந்த தீர்த்தத்தை சிவபெருமான மனசில் நினச்சி, மகா கும்பமேளா திரிவேணி சங்கமத்தையும் மனசில் நினச்சி, யார் கிழக்கு நோக்கி நின்று, அதாவது சூரியனுடைய திசை பக்கத்தில் நின்று குளிக்கிறாங்களோ அவங்களுக்கு கும்பமேளாவில் குளித்ததற்கான முழு பலன்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது அதே தாற்பயத்தில் இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையான உண்மை. அதனால் அது மாதிரி வர முடியாதவங்க இந்த மாதிரி எளிமையாக நீங்கள் வீட்டில் இருந்தே கூட பண்ணிக்கலாம். ஆனால் தண்ணி வந்து சூரிய ஒளியினால் சுடப்பட்ட தண்ணியாக இருக்கணும். கொதிக்கணும், சூடாகணும்னு அவசியம் இல்லை. ஒரு அரை மணி நேரம் ஒரு பக்கெட் தண்ணி எடுத்து சூரிய ஒளியில் வச்சுட்டு அதை கொண்டாந்து நம்ம குளிச்சிக்க வேண்டியதான். அப்படி பண்ணாலும் பண்ணலாம். அல்லது நமக்கு இங்கே எங்கன்னா ஆறுகள் இருக்குது அப்படின்னா அந்த ஆற்றுல போய் கூட கும்பமேளாவுடைய நிகழ்ச்சியை மனசில் வேண்டி அந்த திரிவேணி சங்கமமாக கருத்தில் எடுத்து கற்பனையில் கொண்டாந்து அதில் குளித்தாலும் அங்கே கும்பமேளாவில் குளிச்சதுக்கான பலன்கள் கிடைக்கும். கும்பமேளாவில் கலந்துக்கிற பக்தர்களுக்கு பரிகாரமும் அதில் வந்து எப்படி சொல்கிறது, இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும்லாம் எதுவுமே குறிப்பிடல் கிடையாது. ஏன் கிடையாது அப்படின்னா, கும்பமேளாவில் கலந்துக்கிறவங்களுக்கு பிராப்தம் இருந்தால் தான் கலந்துக்க முடியும், எல்லாராலையும் கலந்துக்க முடியாது. கும்பமேளாவில் கலந்துக்கணும்னா அதுக்கு பிராப்தம். ஏன் இப்போ ஒன்றும் இல்லை, நான் போயிட்டு ஒரு 5 நாள் அங்கே தங்கியிருந்தோம். நம்ம வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மடமான ஜூனா அக்கடா காசியில் இருக்க, அதுதான் ஹெட்டு, அதுதான் இந்தியாவில் பெரிய மடம். அந்த ஜூனா அக்கடாவில் தீட்சை எடுத்தவங்க நம்மெல்லாம். புரி அப்படிங்கிற நம்ம வகைரால வரக்கூடிய வார்த்தை, அதில் தான் இருக்கிறோம். நான் புரி, சிவசங்கர் புரின்னு சொல்லுவோம், அதில் தான் இருக்கிறோம். அவங்க இந்த உலக லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு பெரிய மடம். இதில் என்ன ஒரு பெரிய விசேஷம்னா, இவங்க தான் கலந்துக்கணும் அவங்க தான் கலந்துக்கணும்னு இல்லாமல் எல்லாரும் கலந்துக்கும் போது அவங்க ஒரு விஷயத்தை வைக்கிறாங்க. என்னன்னா, எல்லா விதமான பாவத்தையும் கரைக்கக்கூடிய அற்புதமான ஒரு கும்பமேளால நீ இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கலாம்னு சொல்லலை. நீ வந்து குளிச்சுடு போதும், நீ வந்து தீர்த்தஸ்தானம் பண்ணு போதும். மற்றபடி விரதமோ அல்லது வந்து பரிகாரங்களோ கிடையாது. அந்த இடத்துல கும்பமேளால பரிகாரமே கிடையாது. அங்கே எந்த பரிகாரங்களுக்கும் இடம் இல்லை. நேராக வரலாம், குளிக்கலாம். அதுவே எல்லாமே எல்லாத்துக்கும் அடக்கம் அதுதானே. அதனால் எந்த ஒரு விஷயமும் இல்லை. தாராளமாக வர்றவங்க குளிக்கலாம், பரிகாரங்கள் அவசியம் இல்லை. அதாவது இப்போது கும்பமேளால அங்கே அரேஞ்ச்மெண்ட் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. நல்லா சொல்ல முடியாத அளவுக்கு விரிவாக பண்ணியிருக்காங்க. எல்லா சௌகரியங்களும் பண்ணியிருக்காங்க. யாரும் தண்ணியில் அடிச்சுன்னு போயிடக்கூடாது அப்படின்றதுக்கும் பண்ணியிருக்காங்க. சேறு சகதியோடு ஆயிடக்கூடாதுன்றதுக்கும் பண்ணியிருக்காங்க. அதனால் அங்கே சடங்குகள் அப்படிங்கிறத விட போனோமா தண்ணியை தெளிச்சுக்கணும், குளிக்கிறவங்க குளிச்சுக்கலாம், இவ்வளோதான். மற்றபடி எந்த ஒரு விஷயமும் இல்லை, எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. இன்னொன்று, நிறைய ஃப்ரீயாக வச்சுருக்காங்க. நிறைய லட்சக்கணக்கான ஜனங்கள் ஒரே நேரத்தில் குளிக்கிற மாதிரி அரேஞ்ச்மெண்ட் இருக்குது. ஆபத்துகளும் இல்லாமல் இருக்குது. தண்ணியில் இறங்கும்போது சில குழந்தைங்களுக்கு எதனா ஆகிடுமோ, இல்லை தண்ணியில் அடிச்சுன்னு போயிடுவாங்களோ, இல்லை அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. எல்லாமே அந்த தண்ணியோட லெவலையே கண்ட்ரோல் பண்ணி தான் வச்சுருக்கிறாங்க. நம்மளுடைய முட்டிக்காலுக்கு மேலே வழியும் தான் தண்ணியே வச்சுருக்காங்க. அந்த அந்த லிமிட் வாட்டரில் தான் வச்சுருக்காங்க. அதனால் யாரும் அடிச்சுன்னு போகிறதுக்கெலாம் வழி இல்லை. அப்படின்னாலும் பயங்கர பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்குது. தண்ணி மேலால் கலந்துக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணவங்க நமக்கு வந்து அங்கே இந்த சாமான் அந்த சாமான்லாம் கொண்டு போகணும்னு எதுவுமே அவசியம் இல்லை. முழுக்க முழுக்க தீர்த்தஸ்தானம் மட்டும்தான் அங்கே பிரதானம். குளிச்சுட்டா போதும், இவ்வளோதான். நீங்கள் இதை கொண்டு போய் பூஜையை வச்சுக்கணும், அதை கொண்டு போய் பண்ணணும், இதெல்லாம் பண்ணணும் அப்படின்றது எதுவுமே அங்கே நமக்கு வந்து ஒரு கண்டிஷன் கிடையாது. முதல்ல அதெல்லாம் இல்லை. அதில் அங்கே சில விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க, அதெல்லாம் அவசியமே இல்லை. நீங்கள் போய் நல்லா தலை முங்கி குளிங்க. முடியாதவங்க உடம்பு வரைக்கும் குளிச்சிங்க. சுத்தமாக தண்ணியில் இறங்கினா பிரச்சனை வந்துடும், அதாவது உடலுக்கு ஏதாவது வந்துடும் அப்படின்றவங்க தண்ணியை தெளிங்க. இது அது தெளிக்கிறதுக்கும் முடியலன்னா அதை கண்ணால் ஒரு காட்சியாக பாருங்கள், அவ்வளவும் சிறப்புடையதாக இருக்கும். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. ஆன்மீக முக்கியத்துவம்னா இது வந்து நம்மளுடைய இந்துக்களுடைய ஒரு பெரிய நம்பிக்கை. எங்கேயுமே இவ்வளோ கூட்டம் கிடையாது. ஆனால் வெறும் இந்தியா மட்டும் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆன்மீக நம்பிக்கையான விழா இது மட்டும்தான். இதுதான் நமக்கு பெருமை. இதை விட வேற என்ன பெருமை வேணும்? 40 கோடி பேர் இந்தியாவுடைய ஜனத்தொகையில 3ல் 1 பங்கு அதில் கலந்துக்கிறதாக சொல்லப்படுறது. மைய வழிபாடு அப்படின்னா நம்ம போய் நம்மளுடைய தெய்வங்களை நினைச்சு கங்காதேவி, யமுனாதேவி, சரஸ்வதி தேவியை இல்லை மொத்தத்திலேயே இறைவனை வழங்கி குளிச்சுட்டா போதுமே தவிர வேற எந்த ஒரு பெரும் வழிபாடுகளும் கிடையாது. எந்த ஒரு பெரிய விஷயம் செய்யணும், இது குளிச்சா அப்படிலாம் இருக்கணும் அப்படிலாம் கிடையாது. குளிச்சுட்டு வந்து நீங்கள் அவங்கவுங்க அவங்க வேலையை பார்க்கலாம். சராசரியாக நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, நீங்கள் குளிக்கிறீங்கன்னா முதல் நாள் நீங்கள் யாரும் குளிச்சிக்காதீங்க.
குளிச்ச அன்னைக்கு மறுநாளும் குளிக்காதீங்க. அதுக்கு அடுத்த நாள்லேருந்து குளிச்சிங்க. ஏன் அப்படின்னா, அந்த குளியலுக்கு ஒரு விசேஷம் இருக்கணும் இல்லையா? இன்னைக்கு குளிச்சோம், நாளைக்கு கங்கையில் அந்த மகா கும்பமேளா, அடுத்த நாள் நம்ம வீட்டில் குளிச்சோம் அப்படின்னு இல்லாமல், இதுக்கும் அதுக்கும் ஒரு கேப் விட்டு அந்த குளிக்கிறனால பெருமைக்குரியதாக இருக்கணும். இப்போ நான்லாம் எப்படி குளித்தோம் அப்படின்னா, நான் 3 நாள் நம்ம குளிக்காமல் இருந்து அதில் குளித்தேன். அதுக்கப்புறம் 3 நாள் குளிக்காமல் இருந்து அதுக்கப்புறம் குளிக்க ஆரம்பித்தேன். இது வந்து ஒரு ஸ்பெஷலாக இருக்கணுங்கிறதுக்காக. இதுதான். இது வந்து சராசரியாக அங்கே சாதுக்கள் கடைப்பிடிக்கக்கூடிய ஒரு பொதுவான விஷயம். நான் வந்து போயிட்டு வந்தேன். நான் வந்து அங்கே தீர்த்தம் எடுத்திருக்கிறேன். அதுக்கு அடுத்ததாக அங்கேருந்து அந்த நதியில் ஓடக்கூடிய மண் எடுத்திருக்கிறேன். தீர்த்தம், மண். அப்புறம் கிட்டத்தட்ட சாதுக்கள், பல சாதுக்களை நான் சந்தித்தேன். அதுக்கான வீடியோ ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்குது. அதை அவங்கக்கிட்ட இருந்து யாக சாம்பல்னு ஒன்று தருவாங்க. அதாவது அங்கெல்லாம் சாதுக்கள் எப்படி இருப்பாங்கன்னா, அவங்கவுங்க உட்காந்துருக்கிறதுக்கு நேராக ஒரு சின்ன பள்ளம் எடுத்து அதில் எப்போவுமே விறகு எரிஞ்சிக்கிட்டு, நம்ம ஹோமம் பண்ணுறோம் இல்லையா, அது மாதிரி அங்கே எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அதுலேருந்து யாக சாம்பல், அப்புறம் சந்தனங்கள், அதுக்கு அடுத்ததாக அவங்க விபூதி, இதெல்லாம் கொடுப்பாங்க. அவங்க ஆசீர்வாதம் பண்ணாங்க. அங்கே வந்து எப்படின்னா நிர்வாண சாமியார்கள்லாம் நிறைய இருக்காங்க. ஒவ்வொரு சாதுக்கள் ஒரு ஒரு ரகம், அகோரிகள் எல்லாமே இருக்கு. எல்லாரையும் சந்தித்தோம். அப்போ எல்லாருக்கிட்டேருந்து கிடைத்த பிரசாதங்கள் அதெல்லாம் இங்கே கொண்டு வந்து நான் என்ன பண்ணினேன்னா, நம்மளுடைய கோயிலில் எது அந்த கும்பமேளாவுடைய தீர்த்தம், சூரிய அனுகிரகம் பெற்ற பகலில் எடுத்த தீர்த்தம், அப்புறம் சந்திர அனுகிரகம் பெற்றது நைட்டில் எடுத்த தீர்த்தம், அப்புறம் அந்த மண், அப்புறம் இங்கே கிடைச்ச அந்த விபூதிகள், அந்த சாம்பல் எல்லாத்தையும் ஒன்றா கலக்கி அதை ஒரு பிரசாதமாக வச்சுருக்கேன். நம்ம கோயிலுக்கு வர்ற எல்லாருக்கும் இலவசமாக கொடுத்துட்ருக்குறேன். என்னைக்கு வரைக்கும் இப்போது மகா சிவராத்திரி வரைக்கும் நான் இலவசமாக கொடுத்துட்ருக்கேன். ஏற்கனவே பல வீடியோக்கள் போட்டு வந்து வாங்கின்னு தான் இருக்காங்க. அதை வாங்கின்னு போயிட்டு தண்ணியில் கலந்து குளித்தால் அவங்க கும்பமேளாவில் குளித்ததுக்கான அனுகூலம் கிடைச்சிரும். இந்த அளவுக்கு நம்ம பண்ணியிருக்கிறோம். ஏன்னா எல்லாருக்கும் அந்த புண்ணியம் போகணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய காமாக்கியா ருத்ரபீடம் எங்கன்னா நம்ம சென்னையில் வண்டலூர் ஜூ இருக்கு இல்லையா, வண்டலூர் ஜூக்கு பின்னாடி பனங்காட்டு பாக்கம், மாம்பாக்கம் பனங்காட்டு பாக்கம்னு ஒரு ஊர். அதில் தான் நம்ம காமாக்கியா ருத்ரபீடம் இங்கே கோயில் வச்சுருக்கிறோம். இதில் நம்ம தினப்படி அதை வந்து இலவசமாக தரோம். யார் வந்து எங்கேருந்து வந்து கேட்டாலும் நம்ம இலவசமாக கொடுத்துட்ருக்குறோம். தேவைன்னா அந்த ஃபோன் நம்பர் போட்டு விடுங்க. வேணும்னா அட்ரஸ் கேட்டு கூட வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா கும்பமேளாலேயே குளித்த முழு அனுகூலம் கிடைக்கும். யாராவது போயிட்டு வந்து அவங்க தீர்த்தம் கொடுத்தாலும் உங்களுக்கு பெரிய விசேஷம் தான். அப்படி ஏதாவது சம்பவங்கள் இருந்தாலும் அதை நீங்கள் வாங்கி தாராளமாக நீங்கள் அனுபவிச்சுக்கலாம். ஏன்னா அதெல்லாம் கிடைக்கிறது பெரிய விஷயம். அப்படின்னா இப்போ நீங்கள் செருப்பு போடாமல், நீங்கள் இல்லை பொதுமக்களை சொல்ல, இந்த மாதிரி ஆன்மீகவாதிகள் செருப்பு போடாமல் நடந்தால் உடனே கூப்பிட்டு செருப்பு தருவாங்க இலவசமாக, புதுசு, உங்களுக்கு எது வேணும்னு சொல்லுங்கள் அப்படின்வாங்க. அதே மாதிரி மேலே நம்ம அங்கே குளிர், நல்ல குளிர் டைம். இப்போ அங்கே வந்து காலையில் 7 மணி ஆனாலும் உங்களுக்கு எதிரில் இருக்கிற வண்டி தெரியாது. அது மாதிரி அங்கே குளிரில் இருக்காங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா நமக்கு ஜர்க்கின் கோட்டு தராங்க. இந்த மாதிரி ஆன்மீகவாதிகளுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா கோட்டு கொடுக்குறாங்க, நீங்கள் இதை போட்டுக்குங்க அப்படின்றாங்க. அப்புறம் சால்வை, பெரிய சால்வை, நம்ம இங்கே வந்து இந்த அரசியலுக்கு போத்துறோமே அந்த சால்வை இல்லை, நல்லா கிட்டத்தட்ட ஒரு அரை பெட்ஷீட் சைஸுக்கு இருக்கும் சால்வை, ஆரஞ்சு கலரில் இது மாதிரி இலவசமாக கொடுப்பாங்க. போத்திக்கிறதுக்கு பெட்ஷீட் இலவசமாக தருவாங்க. இதெல்லாமே இலவசமாக கிடைக்குது. மருந்து மாத்திரைகள் இலவசம். அப்புறம் பொதுமக்களுக்கு எப்படின்னா அவங்களுக்கு சாப்பாடு இலவசம், சாப்பாடு இலவசம், டீ காஃபி இலவசம். அதுக்கப்புறம் வந்து மருந்து மாத்திரைகள் முக்கியமா சொல்லணும்னா, அத்தனை மருத்துவர்கள் டென்ட் போட்டு வச்சிருக்காங்க. ஓப்பன்ல வச்சிருப்பாங்க. உங்களுக்கு கை வலி, கால் வலி, தலைவலி, வயிறு சம்மந்தப்பட்டது, மாதவிலக்கு, பெண்களுக்கு மாதவிலக்கு ஆயிட்டாக்கா அதுக்கு தேவையான உபகரணங்கள், இது அத்தனையும் இலவசம் உங்களுக்கு. அதை விட ரொம்ப பெரிய விஷயம் என்னன்னா, கிட்டத்தட்ட ஒரு 2,00,000 பாத்ரூம் இருக்குது. பாத்ரூம் நம்ம லெட்டின் பாத்ரூம்னு சொல்றோம் இல்லையா? ஒரு 2,00,000க்கு அளவுக்கு அத கட்டியிருக்காங்க. எல்லாம் ரெடிமேட் பாத்ரூம் பண்ணியிருக்காங்க. அது குடுத்துருக்காங்க. பெண்களுக்கு வந்து ரொம்ப அருமையா பால் குடுக்க, குழந்தைய வச்சிருந்தா பால் குடுக்கறதுக்கான இடங்கள் ஒதுக்கி குடுத்துருக்காங்க. அவங்களுக்கு இந்த மாதவிலக்கு காலத்தில திடீர்னு அந்த அந்த உபகரணங்கள் வாங்க முடியாது இல்லையா? அத ஃப்ரீயா தராங்க. அங்கேயே அங்க அங்கே வச்சிருப்பாங்க. நீங்க ஃப்ரீயா வாங்கி நீங்க ஏதோ எதிர்பாராத விதமா மாதவிலக்கு ஆயிட்டாங்கன்னா, அதுக்கு அங்க அதுக்கான ஏற்பாடுகள் செய்திருக்காங்க. அந்த குப்பைகளும், நம்ம போடக்கூடிய துணிகள் எல்லாத்தையும் உடனே அகற்றக்கூடிய ஏற்பாடுகள் செய்திருக்காங்க. ஒரு பெரிய விஷயம், எப்பவுமே நம்ம ஒரு இடத்துக்கு போயிட்டோம்னா 2 விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம் மனிதர்களுக்கு. ஒண்ணு பாத்ரூம் வசதி. அது தாராளமா பண்ணி வச்சிருக்காங்க. தாராளமா தண்ணி வசதியும் பண்ணியிருக்காங்க. 2வது மருத்துவ வசதி. ஏன்னா அந்த நேரத்தில எது எந்த நேரத்தில நடக்கும்னு தெரியாது. வச்சிருக்காங்க. அப்புறம் ஆம்புலன்ஸ் வசதி வச்சிருக்காங்க. குறிப்பா பெண்களுக்கு நல்ல வசதிகள் செய்து குடுத்துருக்காங்க. பொதுமக்களா வரக்கூடிய பெண்களுக்கு. ஏன்னா ஆண்கள் தான் அது கும்பமேளால அதிகமா ஆண்கள் தான். இந்த அகோரிகள் இவங்க எல்லாமே ஆண்கள் தான் அதிகம். ஆனாலும் பெண்களுக்கு தேவையான விஷயங்கள் செய்திருக்காங்க. இதெல்லாம் மறக்க முடியாத விஷயமா இருக்குது. நம்ம நடந்தோம்னா, சரி நம்ம நதிக்கிட்ட செருப்பு போட்டு நடக்க வேணான்னு போனோம்னா, உடனே கூப்பிட்டு பெரிய பெரிய ஆட்கள், சாதாரண ஆள்லாம் கிடையாது. பெரிய கோடீஸ்வரனா இருக்கிறவங்க நின்னு நம்ம காலுக்கு ஒரு செருப்பு போட்டு விடுறாங்க. இது இது போதுமா பாருங்க. சைஸ் வாரியா வச்சிருக்காங்க. அத போட்டு விடுறாங்க. ஜர்க்கின் சைஸ் வாரியா இருக்குது குளிருக்கு. அத நமக்கு குடுக்குறாங்க. இது மாரி எத வேணாலும் சொல்லலாம். நீங்க நைட்டு ஒரு 12 மணிக்கா அப்படியே வெளியில போறீங்கன்னா, உங்களுக்கு ஒரு டீ ஃப்ரீயா தராங்க. சாதுக்கள் அதெல்லாம் பெரிய பெரிய மடங்கள் அங்க செய்றாங்க. ஒரு இஞ்சி டீ குடுக்குறாங்க. ஒரு அந்த காஃபி இது மாரி குடுக்குறாங்க அவங்க. அப்புறம் சரியா சொல்லணும்னா சாயந்தரம் நேரங்கள்ல ஏதாவது ஒரு இனிப்பு குடுத்துடுறாங்க. போண்டா குடுக்குறாங்க. எது ஏதோ அது இதுதான்லாம் கிடையாது. அவங்கவங்களுக்கு என்ன முடியுமோ எல்லாம் ஃப்ரீ. நீங்க வந்து அங்க போய் காசு குடுத்து சாப்பிடணுன்ற வேலை இல்ல. நம்ம பார்த்த வரைக்கும், நம்ம இருந்த பார்த்த வரைக்கும் அத்தனை விஷயங்களும் செய்றாங்க. இதெல்லாம் மறக்க முடியாதது. இன்னொன்னு, ஒருத்தங்க கிட்டத்தட்ட ஒரு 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 100 வயசு இருக்கும் ஒரு அம்மாக்கு. ஒரு வயசானவங்க குனிஞ்சு நடக்கிறாங்க. அவங்கள ஒரு 3 பேர் புடிச்சுக்கின்னு வந்து குளிக்கிறதுக்கு வராங்க. 100 வயசு நடக்க முடியாதவர்கள் வந்து அதில அந்த கும்பமேளால குளிக்கிறாங்கன்னும்போது நம்ம ஒரு நம்பிக்கைய வந்து எடுத்து பார்க்கணும். பிறந்த குழந்தை, குழந்தைன்னா ஒரு ஒரு 2 மாசம் கூட இருக்காது. அந்த குழந்தைய கொண்டாந்து தண்ணி எடுத்து தெளிச்சுக்கிறாங்க. அந்த கும்பமேளாவுடைய தீர்த்த தண்ணிய. காவல்துறை, அதாவது துணை ராணுவம்னு சொல்லுவாங்க இல்லையா? ஏகப்பட்ட பேர போட்டு வச்சிருக்காங்க பாதுகாப்புக்கு.
எந்த ஒரு அசம்பாவிதம் நடக்காமல் இருக்கிறதுக்கு அது மாதிரி பண்ணியிருக்காங்க. குதிரைப்படை இதெல்லாம் வந்து உண்மைக்குமே ஆச்சரியமாக இருந்தது. எப்படி இதெல்லாம் அப்படிங்கிற ஒரு ஆச்சரியத்துக்கு உண்டான ஒரு விஷயம். 40 கிலோமீட்டருக்கு டென்ட் போட்டிருக்காங்கன்னா பாருங்கள். அதை விட எல்லாத்தையும் தாண்டி ஹெலிகாப்டர் கண்காணிப்பு, ஹெலிகாப்டரில் எந்த நேரம் ஹெலிகாப்டர் சுற்றிக்கிட்டே இருக்குது அந்த கண்காணிப்பு. இது மாதிரிலாம் நிறைய பண்ணியிருக்காங்க. டவர் ஆச்சரியப்பட்டு போன ஒரு விஷயம். இப்போது நம்ம நிறைய கூட்டம் கொண்டா ஜாம் ஆகிடும் இல்லையா டவர், நமக்கு செல்ஃபோன் சிக்னல் கிடைக்காது. கிட்டத்தட்ட 90 டவர் வந்து அந்த ரெடிமேடாக வைப்பாங்க இல்லையா, டெம்பரரி டவர், இந்த செல்ஃபோன் டவர் 90 டவருக்கு மேலே வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு ஆச்சரியமாக இருக்குது. அதெல்லாம் ஒரு மறக்க முடியாத விஷயங்களாகவும், சிறு வயதிலிருந்து முதியவர்கள் வரைக்கும், வயதுக்குண்டான இளவட்ட பசங்க வரைக்கும் வந்து ஒரு ஆர்வத்தோடு குளிக்கிறத பார்க்கும்போது நமக்கு ஒரு ஆன்மீகத்தில் எந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை உடையவர்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க இன்னும் அப்படிங்கிறத நமக்கு ஒரு ஆச்சரியத்தை கொடுக்குது. உங்கள் எல்லாருடைய ஆசைகள் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகானுடைய அனுக்கிரகம் அடியேன் அக்னிதுரனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு எல்லாருக்கும் எப்போதும் உண்டு. உங்கள் எல்லாருக்கும் கும்பமேளாவுடைய அனுகூலம், எனக்கு கிடைத்த அனுபவமும் எனக்கு கிடைத்த பெரும் புண்ணியமும் பாக்கியமும் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும்னு நான் பிரார்த்தனை பண்ணுறேன். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number one travel brand.
Thaipusam நன்னாளில் முருகன் பக்தி பாடல்கள், கதைகள், மந்திரங்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்க உடனே ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்து முருகன் அருளை பெறுங்கள்.